வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினாலே சேலத்திலே அஸ்தம்பட்டி, சேலத்திலிருந்து ஒரு 4 கிலோமீட்டர், அஸ்தம்பட்டிங்கிறது சேலம் தான். அங்கு dikr மஜ்லிஸ் ஆகப்பட்டது தொடங்கப்பட்டிருக்கிறது. நம்ம சென்ற வாரம் சென்று வந்திருந்தோம். அதே மாதிரி திருநெல்வேலிக்கும் சென்று வந்திருந்தோம். நேரடியாக பார்த்து இடத்தையெல்லாம் பார்த்து தான் நம்ம அந்த மஜ்லிஸுக்கு தயார் பண்ணோம். போன வாரம் நம்ம சேலத்துக்கு போயிட்டு வந்திருந்தோம். அப்படியே அவங்க வீட்டையும் பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையில் ஆண்கள் பெண்கள் இருவருக்கும் dikr செய்யக்கூடிய அமைப்பு அங்கே இருக்கிறது. ஒவ்வொரு புதன்கிழமையும் அசர்லேருந்து மக்ரிப் அல்லது மக்ரிப்லேருந்து இஷா வரையிலும் அங்கு dikr மஜ்லிஸ் நடைபெறுகிறது. ஆகவே யாரெல்லாம் அந்த சேலத்தில் இருக்கிறார்களோ அவர்கள் அனைவருமே நாம் சொல்லக்கூடிய சகோதரர் அப்துல் நாசர் அவர்களுக்கு டெலிஃபோன் செய்து அதில் கலந்து கொள்ளுங்கள் இன்ஷா Allah. அதுபோல் இஸ்திமாவிலும் கலந்து கொள்வதற்கு ஒவ்வொருவரும் முயற்சி பண்ணுங்கள். அவருடைய நம்பர் என்னன்னு சொன்னால் 88 25 88 48 36, 8825884836. Abdul Nasar அவங்கள தொடர்பு கொண்டு இன்ஷா Allah அந்த மஜ்லிஸில் அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். அந்த சுற்றி வர, அந்த சேலத்தை சுற்றி வர உள்ளவர்கள் வாரத்துக்கு ஒரு தடவை அந்த இடத்துல சென்று மஜ்லிஸ் ஜமாத்தா செய்யுங்க. ஏன்னா ஜமாத்தா dikr செஞ்சால் மட்டும்தான் நம்ம தொடர்ந்து இது திக்ரில் இருப்பதற்கு ஒரு சக்தி, ஆரோக்கியம், ஆர்வம் உண்டாகும். அதனால் இந்த மஜ்லிஸில் அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூல் செய்வானாக. அந்த சகோதரர் தான் அதை சுற்றி வர ஒரு 6-7 மஸ்ஜிதுக்கு இந்த சார்ட்டையும் நோட்டீஸையும் கொடுத்து ஒரு உதவி செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கம் உள்ளவங்களும் அவங்களோட சேர்ந்து செய்து கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.